வலையன்னா இந்த கம்பால அடிச்சு பிடிச்சேன். உண்மையாடாப்பா? எத்தனை கிலோடா வரும்? 1 கிலோ வரும். தண்ணி உறைஞ்சிட்டு. ரெண்டு படுக்கையில் அப்படியே எடு. Okay, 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 okay. ஆக்களா பிடிச்ச? இப்போ நம்புறேன். இப்போ பாருங்க, சட்டப்படி இருக்கேன். பாருங்க, பாருங்க. இப்போ வீச்சு வலையால வீசிட்டு அமர்த்தி தான் பிடிக்கணும். பொடிகள் எல்லாம் ஃபன் போய் தானே. அண்ணா தயார் நிலையில வாரேர். வீச போறீங்களா? வீச போறீங்களா, வலிக்கிறீங்களா? ஆ, வாங்க, வாங்க, வாங்க. கொஞ்சம் நானா வலிக்கிட்டேன். நானா பாப்போமா? குறைஞ்சிட்டு தண்ணி என்ன இங்கே இருக்கிறாங்க.
போன பிடிச்சி என்னத்தை காட்டு?
உன்னத்தா மழைக்குள்ள இருக்கு இங்கே பாரு.
அவன் குளத்துக்கு நாளும் வீசி எடுத்து போறான் அந்த காசை.
என்ன தம்பி, உங்க மேலுக்கு உதுக்க வலை விட்டுருக்க?
அப்ப நானும் மஜீனா மேல ரெண்டு மீன் இருக்கத்தான். நான் வந்து காசு கொடுத்தோம். நான் யோசிச்சேன், ஏன் காசு கொடுக்குறான்? சொன்ன அப்புறம் தெரியும். விலைக்கு தான் காசு கொடுக்குறேன்.
இது வலையொன்றும் காவையில மீனப்பா அது. ஆ, அங்க காட்டுங்க, அங்க இதாண்டிடாதேங்க. ஹேய், ஹேய் தம்பி, எப்படிடா பாப்போம்? மீன், மீன், மீன். எப்படி இருக்கு? கடிக்குமோ? எப்படி? இந்த ஆக்கள்லாம் பிடிச்சு வந்துக்கிறாங்களா? என்னடா இது? 1 கிலோ வருமே? சி, கூட வரும். இந்த இதுக்குள்ள பிடிச்ச மீன் தானே? சரி, நாங்கள் அங்கால பிடிக்கிறாங்களேயும் பார்ப்போமே. இது அந்த மீன் இவ்வளோ நேரம் சும்மா கிடந்துருக்குடா. டேய், உயிரடா. ஆ? ஆ. ஆ, இங்க வேற ரெண்டு ஆளு. என்ன பாயிர? உன்னை பற்றி தான் மேலே கட்டில காய்ச்சி கொண்டு இருக்கிறாங்க, நீ கீழே நிற்கிற.
பாப்போம், பாப்போம், பாப்போம். அதான் அப்பா, ஒரு மாசத்துக்கு மேசம் பேச இல்லையா? இங்க, இங்க நானா வந்து மோட்டார் வந்துட்டுதான். எப்படி இருக்கான்னு பாருங்க. அங்கேயும் பாருங்க, அங்கேயும் பிடிச்சு கொண்டாந்து இருக்காங்க. இது வந்து கலுங்கி பாயுது. உங்க பாருங்க, உங்க பாருங்க, உங்க பாருங்க, எப்படி இருக்காண்டா. உங்க, உங்க, உங்க பிடிச்சிட்டாங்க. இருக்கா? இந்த ஐட்டத்தை பாருங்க ஆளை. என்ன கோல்டன் என்ன? இதுல வீசி தான் பிடிச்சோம். கூட்டிக்கொண்டு வாங்க, கூட்டிக்கொண்டு வாங்க. இந்த உங்கால கூட்டிக்கொண்டு வாங்க ஆளை. பிரான், அதுல என்ன மாதிரி அது? குளிக்கிறாங்க. நாங்களும் இப்படிதான் முந்தி, ஏன்னா? தான் கொண்ட வீட்டை கரையாச்சு சாப்பிட்றா. ஹாய், என்ன கதை? காணுமே. அங்க பாருங்க. மேலுக்கு வலை பார்த்து கொண்டு போறாங்களே.
பாருங்க, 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 அப்படி என்ன. இந்தா பாருங்க, வலையும் போட்டுருக்குறாங்க முன்னுக்கு. நான் வந்து இந்த படியால் இறங்க போகிறேன் இப்போ. சரியோ? இந்த படியால் இறங்கி தான் போகிறேன். இழுக்குதா? ஆ? இழுத்தா ஆளும் இல்லை, போனும் இல்லை. ஏய், அங்கால எவ்வளோ தூரத்தில் கட்டு கிடக்கு? அங்கால. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அங்க மட்டும் நின்று பிடிக்கிறாங்க. இவங்கள பாருங்க, இவங்க பிடிக்கிற ஒரு விதத்தை பாருங்க. ஆ? இந்த வலையாலாம் பிடிக்கிறாங்க மீன். எங்கேயாச்சும் பார்த்துருக்கிறீங்களா மீன் பிடிக்கிற இப்படியாண்டு? ஆ? பாருங்க, அதான் கட்டு. அங்க பிடிக்கிறாங்க பாருங்க. பிரவாண்ணே, நல்ல மீன் பாட்டுண்டு பாடி விடன், கொஞ்சம் மீன் கீழே விழட்டும். ஆ?
இதுலேருந்து எவ்வளவு அங்கால கட்டா இருக்கும் பிரவான்னு? ஆ, எங்கட ஊராக்கள் நிற்கணும் பாப்போம், இடத்துக்கு போவோமா? அங்கே சொன்னால் நம்ப மாட்டீர்கள் பாருங்க, நுழம்பு வலையில மீன் பிடிக்கிறாங்க, நம்புறியால் இல்லை. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. புடிங்க புடிங்க. மீன் வந்து இப்போ விழுகிற குறைஞ்சிட்டுது. இதில் இருக்கிறவரா இந்த குளத்துக்கு சொந்தக்கார். யாரும் நம்புவியல. ஏ வர்றேன். நான் சொன்னா நம்புறாங்களே இல்லை, இந்த குளத்துக்கு வர்றேன் சொந்தக்காரன் இருக்கா சொல்லிவிடுங்க. இவர் வந்து எங்கட ஒரு மாமா தான். எங்க போறாயாம இல்லாட்டி கொண்டா என்ன பதில் சொல்லலாம்? என்ன சொல்லலாம்? ஆ, அப்புறம் என்ன மீன் பிடிக்க வந்தா இல்லை பிடிச்சாச்சா என்ன?
அவருக்கு என்ன வந்து நான் ஒன்றும் பிடிக்காது.
ஆ, நோம்பு வேலை ஏதோ ஒன்று சுற்றி வச்சுக்கிறாங்க.
இருக்கிறோம்.
ஒன்று என்ன கதை? ஆ, இப்படியே தள்ளி ஆளை விழுத்தி விட்டா அப்படி இருக்கும். இப்படி எங்க அப்படியே மீன் மாதிரி பேர் நோம்பு வேலை சொல்லுது. என்ன அப்புறம் என்ன மீன் பிடிக்க இல்லையே?
பிடிக்கிறது வந்தாங்க வாபம்.
பார்க்க வந்தத ஆள் பார்க்க வந்தவரா, நாங்களும் பார்க்கத்தான் வந்து நாங்கள். சரி இருந்து பார்க்கட்டும். ஆ ஓ போறியல அங்கே வாருங்க, என் ஆள் இருக்கிறார் அங்கே வாரேனா பாருங்க.
வாழ வந்து
இல்லை சின்னாக்கள் என்ன செய்யணும்டா பாருங்க, சின்னாக்கள் என்ன செய்யணும்னு பாருங்க. என்ன குளம்? முறிப்பு குளமே இது. இங்கே இவருக்கு பேர் தான் அபான்ஸ் துசி அண்ணேன்னு சொல்றாரு. ஆனால் அபான்ஸ் ஓட தெரியா.
என்ற மஞ்சள் அவான்ஸ் இவர்தானப்பா தந்தது. நல்ல மனிதர், தனக்குன்னு ஒன்றும் சேர்த்து வைக்க மாட்டார். வெற்றி இவர் தான் எனக்கு அவான்ஸ் தந்தது மஞ்சள். ஒரு வகையில் எனக்கு சோறு போடுது. என்ன அப்புறம் காசு காசு தான் ரெண்டாலும் ஆள் கொஞ்சம் சப்போர்ட்டாக தந்தவர். சும்மாண்டா வீட்டை குழம்பி விட்டுருங்களேன். எப்படி சும்மாண்டா வீட்டை குழம்பி விட்டுருங்களா? இவர் இன்றைக்கு வந்து எனக்கு மதிய சோறு ஆள் தான் தந்தவர். நான் தான் ஒன்று மொழிக்க மாட்டேன். இங்க மதிய சோறு இப்படியே பேஸ் நாய் மாதிரி சாப்பிடு சாப்பிடு திடீர்னப்பா மழைக்குள்ள. என்னது செய்யணும்? வாங்க, நாங்கள் கீழடிக்கு போயிடுவோம் இடத்துக்கு. ஆ வாங்க. ஏ துஷண்ணா, பிடிக்கிற முதல் மீன் எனக்கு. ஆ ஆ பிடிக்கிற முதல் மீன் எனக்கு தரணுமே. இவங்க பிடிச்சி எங்கேயோ கட்டி வச்சுட்டு தானடா அப்ப இருந்துருக்குறாங்களோ எனக்கு தெரியல. இவ்வளவு தான் பலியே. ஆ முதல் மீன் எனக்கு தரணுமென்று பிடிக்காத எங்கடாப்பா. உங்க தம்பி நிற்கிறான், நல்லா இங்கே தோஞ்சி போய் நிற்கிறான்.